உடஞ்சி உடஞ்சி போகிறப்போ வந்து யார் தான் பண்ணாங்க இதை? யார் ஊர் உரும்புறது தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஒரு நொடியில் செய்யக்கூடிய அந்த தவறு எந்த மாதிரியான ஒரு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். நகைக்கடையில் வேலை செய்கிற ஒரு இளம் பெண் அவள் வீட்டு அருகில் உள்ள ஒரு தென்னந்தோப்புல இவங்களா இருப்பாங்களே, இவங்களா இருப்பாங்களே, இவங்களா இருப்பாங்களேன்ட்டு அவ்வளோ ஒரு நேர்த்தியாக ஒரு இது எங்கே இதை லிங்க் பண்ண போகிறாங்க, சீரீஸினுடைய எபிசோடு முடிஞ்சு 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 வரா மாதிரியான ஒரு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நொடி அதுதான் அது அது என்னது வந்து ஒரு நொடி இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்கிற அந்த படம் வந்து ரொம்ப ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய படமாக அது இருந்தது எனக்கு பார்க்கும்பொழுது வந்து, ஏன்னா ஒரு பரபரப்பு முழுக்க வந்து ரத்தனம் படத்து மேலே இருந்ததுனால இந்த படம் இல்லை. ஓகே, எந்த படமாக இருந்தாலும் நல்ல படைப்பு, அதுக்கு வந்து பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை மாதிரி நல்ல படைப்புக்கு வந்து அதுவே அந்த இது தேடிக்கும் போது ஓகே. ஒரு நொடி என்ன மாதிரியான ஒரு கதை அப்படின்னா, நம் வாழ்வில் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஒரு நொடியில் செய்யக்கூடிய அந்த தவறு, அந்த தவறுனால் என்ன மாதிரியான ஒரு பின்விளைவுகள் ஏற்படும். சரி, அந்த தவறு செஞ்சிட்டீங்க ரைட்டு, அதை மறைக்கும் பொழுது எந்த மாதிரியான ஒரு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும், எவ்வளோ பேருக்கான பாதிப்பை உண்டாக்கும், அதுதாங்க அது. ThamanKumar ஒரு போலீஸ் அதிகாரி. MS Bhaskar வந்து வேலராமூர்த்தியிடம் தன் மகளுடைய திருமணத்துக்காக வீட்டினுடைய பத்திரத்தை கொடுத்து ஒரு தொகையை வந்து கந்து வட்டியாக வாங்கியிருப்பார். அதை அடைப்பதற்காக அந்த காசை கொண்டு போய் கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வர போகிறவர் திரும்ப வரமாட்டார். அவருடைய மனைவி வந்து காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அதை போலீஸ் விசாரிப்பாங்க. இன்னொரு பக்கம் நகைக்கடையில் வேலை செய்கிற ஒரு இளம் பெண் அந்த நகைக்கடையை வேலை முடிஞ்சு வரும்பொழுது அவள் வீட்டு அருகில் உள்ள ஒரு தென்னந்தோப்பில் கொலை செய்யப்பட்டு கிடப்பாள். அது ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கா, இதனுடைய பின்னணி யார்? ஒருத்தர் காணாமல் போயிட்டார், ஒரு பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காள். ரெண்டும் வந்து ஒரு இடத்துல ஒரு புள்ளியில் சந்திக்கும். இது மாதிரியான படங்கள் நிறைய பார்த்துருக்கோம். இதை ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காப்புல வந்து. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு யார் யாரையோ நம்ம வந்து கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்ப்போம் வந்து யார் யாரையோ ஆடியன்ஸ் வந்து இவங்களா இருப்பாங்களே, இவங்களா இருப்பாங்களே, இவங்களா இருப்பாங்களேன்ட்டு அவ்வளோ ஒரு நேர்த்தியாக ஒரு திரைக்கதையில் கொண்டு போயிருப்பார் வந்து. குறிப்பாக வந்து இந்த காணாமல் போன MS Bhaskar அவரை அந்த கண்டுபிடிக்கிற விதம் இருக்கு இல்லைங்களா, ThamanKumar ஒரு போலீஸ் அதிகாரியாக, அது கொஞ்சம் கொஞ்சம் செயற்கையாக இருந்தாலும் மீதி அந்த சொல்கிற லாஜிக், அந்த கண்டுபிடிக்கிற விதம், அது அந்த விசாரணை, இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஒரு நேர்த்தியாக இருக்கும். அது அது ஒரு செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கும். அது அதே சமயம் பேரலாக இந்த இளம் பெண் அந்த தென்னந்தோப்பில் கொலை செய்யப்பட்டிருப்பாள். அதையும் இதே போலீஸ் அதிகாரி தான் விசாரிப்பார், ThamanKumar தான். அதையும் பார்த்திங்கன்னா ஒரு நூல் பிடிச்ச மாதிரி அந்த விசாரணை போய்கிட்டே இருக்கும். வந்து இது எங்கே இதை லிங்க் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆடியன்ஸுக்கு ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து லிங்க் ஆகிறவங்க யார் யார் அப்படின்ட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்தி அந்த முடிச்சு உடஞ்சி உடஞ்சி போகிறப்போ வந்து யார் தான் ஏன் பண்ணாங்க இதை அப்படின்னு கேட்குற ஆடியன்ஸ் கேட்க வைக்கிறார்ல, இங்கே தான் அந்த டைரக்டர் வந்து நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் இந்து தான் இவர் தான் பண்ணாருன்னு போது மொத்த பேருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாகிறது. அவர் தான் பண்ணாருன்றதுக்கான அந்த லாஜிக் வந்து ஏற்றுக்கொள்ளும்படியும் இருக்குது. அதுதாங்க ஒரு பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு அதை தான் ஒன்லைனாக வச்சு இந்த கதையை டெவலப்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதை சொல்லக்கூடாது வந்து. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸாக ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் வந்து. ஏன்னா நிறைய அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெப் சீரிஸினுடைய எபிசோடு முடிஞ்சு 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 வரா மாதிரியான ஒரு இது, அந்த மியூசிக் எல்லாம் அதே போல் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து ThamanKumar, தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல வாய்ப்பு தனக்கு கிடைக்காதான்ட்டு போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர். அவருக்கான கதாபாத்திரம், அதுவும் போலீஸ் அதிகாரி, வழக்கம் போல் போலீஸ் அதிகாரின்னா என்ன, ஆர் ஊர் ஊரும்பருத்து பொறும்பருத்தமாக இருப்பாங்க. ஒரு சட்டில்டாக ஒரு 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 விசாரணையை எந்த கோணத்தில் பார்க்கணும், எப்படி அதை அணுகணும் அப்படின்ற ஒரு நேர்த்தியாக பண்ணியிருப்பார். வழக்கமாக சினிமா போலீஸ் இல்லாமல் எம்எஸ் பாஸ்கர் கொஞ்ச நேரம் தான் வராரு, சொல்லவே தேவையில்ல. அவர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த அந்த கதாபாத்திரத்தினுடைய வடிவமாக மாறிடுவார். வேலராமூர்த்தி, அப்புறம் குறிப்பாக வந்து எம்எல்ஏவாக வரக்கூடிய பழக்கருப்பையா, இவங்கெல்லாம் ஒரே மாதிரியான அந்த நடிப்பு தான் நடிக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து வேறு விதமாக வேலை வாங்கியிருக்கலாம். மற்றவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த கதாபாத்திரத்தை மிக சரியாக பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு மிக சூப்பராக இருக்குது வந்து. மறுபடியும் சொல்கிறது தான், இந்த ஒரு நொடி அப்படின்ற அந்த ஒரு நொடி அதுதான். அது அது என்னத்தை வந்து ஒரு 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 பிசுறில் சொல்லிட்டோம்னா மொத்த கதையும் போயிடும் வந்து. கிட்டத்தட்ட இன்றைக்கி பெரிய சவாலாக இருக்கிறதுனா இந்த ஆடியன்ஸை உள்ளே உட்கார வைக்கிறது, ஆடியன்ஸ் வந்து கெஸ் பண்ணிடாமல் பார்த்துக்கிறது வந்து இதுதான் அடுத்த காட்சின்னு ஆடியன்ஸ் சொல்லிடுறாங்க இல்லைங்களா, அதுதான் தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு மலையாள படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது வந்து. அவங்க தான் வந்து ரொம்ப சஸ்பென்ஸாக அதுக்கு ஒரு லாஜிக்கோட அதை நம்பகத்தன்மையோடு கொண்டு போவாங்க. தமிழில் அப்படி இல்லையானா இருந்திருக்கு. சமீப காலங்களாக அந்த மாதிரியான படங்கள் இல்லை. கடந்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே தமிழ் சினிமாவில் வந்து தாங்க முடியாத படங்களாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு பெரும் ஆறுதலான படம் தான் இந்த ஒரு நொடி. வாய்ப்பு இருக்கிறவர்கள் போய் அவசியம் தியேட்டரில் படம் பாருங்கள். நன்றி.